ஒரு பொண்ணு தோளில் கை போடுறாரு, அந்த பொண்ணு அந்த கை எப்படி எடுத்து போட்டுருது. ஆக அந்த பொண்ணுக்கு அது விருப்பம் இல்லை. நீ பெரிய ஸ்டாராக இருக்கலாம், உன்னை என்ன தொடணுங்கிற அவசியம் இல்லை. சில நடிகர்களுக்கு தொட்டால் போதுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் பெற்றோர்கள் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணணுங்க. இப்போ பெற்றோர்கள் இல்லை, சின்ன பொண்ணாக இருந்த விஷயம் தெரியாமல் தொட்டுச்சுன்னு கூட நீங்கள் குற்றச்சாட்டு கொண்டு வரலாம். பெற்றோர்கள் முன்னிலையிலும் அவரே சொல்கிறார். அப்படி இருக்கும்போது அது எப்படி குற்றமாக்க முடியும்? அப்படி அது தப்பாக இருந்தால் அவங்க பெற்றோர்கள் அப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இதுக்கு வழக்கத்துக்கு மாறான இதை பண்ணி நீ யார் என் பொண்ணை தொடுறதுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லலையே. அப்புறம் இவர் ஏன் துடிக்கிறாரு? இதெல்லாம் நம்ம வந்து போக்சோ வந்து போனவன் வந்தவங்களாம் போட முடியாது. நான் கூட தான் இங்கே உட்காந்துட்டு எல்லாத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது அதெல்லாம் உடனே எடுத்து போட்டு போக்சோவில் என்ன கொண்டு தள்ளிடுவீங்களா? பெண்ணோ பெண்ணோடைய சின்ன பொண்ணாக இருந்ததுன்னா அதனுடைய பெற்றோர்களோ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாதான் போக்சோவில் வரும். இது வந்து அவ vijay மேலே கேவலப்படுத்துறதுக்காக போட்ட வழக்கு தான்.
அதான் வேல்முருகன் அவர்கள் சொல்றாரு, இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற பெண்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறது, அதுவும் பெற்றோரை வச்சே நடந்துக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில சரி?
அது அவங்க பெற்றோர்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன? இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணுங்கிறது பெற்றோருக்கு தெரியாதா? வேல்முருகன் சொல்லி தான் அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்களா? கலாச்சாரத்துக்கு வேல்முருகன் வந்து அதை இது அத்தாரிட்டி ஆகிட்டாரா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து vijay மீது வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கார். அது என்ன கேஸ் அப்படின்னா, மாணவிகளை, அதாவது கல்வி விருது வழங்கும் விழாவில் பெற்றோர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டே மாணவிகளை வந்து கட்டிப்பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு பெண்கள் எப்படி இந்த மாதிரி பெற்றோர்களை வச்சுக்கிட்டே உங்களால் இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தார். இது லிட்ரலாக வந்து டிவிகேவிற்கு பெரிய ஒரு ஒரு அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மாறினதுனால டிவிகேவினுடைய வழக்கறிஞர் வேல்முருகன் மேலே வந்து ஒரு போக்சோ வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்குற விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து டிவிகே மீதும் vijay அவர்கள் மீதும் இது போக்சோக்குள்ளே வராது, இது லிட்டரலாக வந்து ஒரு அவதூறு கேஸ் மாதிரி தான் இருக்கு, நாங்கள் வன்மையாக எங்களோட கருத்தை வந்து பேசியிருந்தோம், இது எப்படி போக்சோ வழக்கா மாறும் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து அந்த கேஸ் மூலியமா ஒரு விஷயத்த வந்து கொடுத்திருந்தாங்க. எப்படி இந்த ரெண்டு விஷயத்தையுமே பார்க்கறது?
அந்த போக்சோ வழக்கை வேல்முருகன் மேலே எப்படி போட முடியும்? நீங்கள் வேல்முருகன் தான் vijay மேலே போடலாமே ஒழிய, இப்போ நீங்கள் சொன்ன சம்பவத்தை அடிப்படையில் வேல்முருகன்னா போக்சோ வழக்கு போடலாம், வேல்முருகன் மேலே போக்சோ வழக்கு போட முடியாது. வேல்முருகன் எந்த பொண்ணு மேலே கை வைக்கலையே, அவர் மேலே போட முடியும்.
ஆனா பேசியிருக்காருல vijay அவர்களை பத்தி.
நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. வேல்முருகன் வந்து vijay மேலே போக்சோ வழக்கு போட்டிருந்திருப்பார்.
அதுக்கே ஒரு பதில் கொடுத்துருப்பார். இப்படி தான் இருக்கும், இதுதான் கரெக்டு.
ஓகே,
அப்படி வரும்போது இதில் அது நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நாம் வந்து அதை விமர்சனம் பண்ணுறது சரியாங்கிறது தெரியல. ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் என்னுடைய பார்வையில் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு வழக்குமே பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இது பண்ணணுங்க, கேஸ் கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, கேடி ராகவனுடைய ப்ளூ ஃபிலிம் வந்தது இந்த பாஜக இதில் வந்து அவர் ஒரு பெண்களோட ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ, அதை அவங்க பர்சனலாக எடுத்துக்கிட்ட வீடியோ, அதை வந்து பெருசாக போட்டு ஆ ஓன்னாங்க. அந்த பெண்கள் யாராவது உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாங்க? இல்லை. அப்புறம் நீ ஏன் துடிக்கிற? அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க, அதில் நீ தலையெடுத்துக்கு நீ யார்? அந்த பெண் வந்து சொல்லணுங்க. இப்போ ஒரு ஆண் மேலே வந்து கற்பழிச்சான், என்னை கற்பழிச்சான், என்னை கெடுக்க பார்த்தான்னு ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவள் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கவே முடியாது. இது வந்து அந்த காலத்தில் ஒரு கதை வந்ததுங்க, ஒரு வார பத்திரிகையில் வந்த கதையில் அது கிளைமேக்ஸே அதுதான் வரும். அவன் கடைசி ஊரில் பயமுறுத்திக்கிட்டு இருப்பான் வில்லன், நீ அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த, அந்த பொண்ணை க இது பண்ண அப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருப்பான். அந்த கடைசியில் தான் அந்த, அதாவது ரொம்ப வாரத்துக்கு அப்புறம் கடைசியாக அந்த கிளைமேக்ஸில் எப்படி முடியும்னு அந்த பொண்ணு சொல்லுவா, கேஸ் கொடுக்க வேண்டியது நான், நீ ஏன்டா அவஸ்தைப்படுற அப்படின்னு. அப்போ தான் அது வரலும் கெட்டவனாக இருந்த அந்த கதாநாயகன் ஒரு நெகட்டிவ் ஹீரோ, அவன் அப்படியே திரும்பி பார்க்குறான், நானே தான்டா விரும்பி அவரோட நின்னேன், நான் இல்லை கேஸ் கொடுக்குறேன், நீ என்ன ஒரு மிரட்டுறேன்னும் போது தான் அவன் தடுவான். வழக்கே ஒன்று வக்கீலுக்கு வழக்கே நிற்காது, அவங்க இல்லைன்றது இந்த வில்ல, அதாவது கொஞ்சம் கெட்டவனாக இருந்த அந்த கதாநாயகன் மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதை முடியும். இது அப்போ படித்த ஞாபகம். என்னைக்கு உள்ளதான் ரூல். பாதிக்கப்பட்டவங்க வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கோர்ட்டில் என்ன கேட்பாங்க, இந்த இந்த விஷயத்தில் நீங்கள் எந்த வகையில் பா நீங்கள் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்பாங்க.
ஒரு கருத்து சொல்கிறேன்.
ஒரு வழிபாட்டில் கூட நீ வந்து இப்போ வந்து நான் பீஃப் சாப்பிட்றதை தடுக்கிறதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் பீஃப் விற்கிறவனு அடிக்கிறான், இவன் யாரும் அதை தடுக்கிறதுக்கு? எப்போ தடுக்கலான்னா, ஒரு இதனால் வந்து பார்க்குறவங்கெல்லாம் த மனசு கெடுது அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு அங்கே இருக்கவங்க அத்தனை ஃபீல் ஃபீல் பண்ணி ஒரு சமூகம் வந்து இது பண்ணிச்சுன்னா கேஸ் போடலாம். பெற்றோர்கள் முன்னிலையில் தான் அவர் பண்ணியிருக்காரு. அது அப்ஜெக்ஷன் பண்ணாத பெற்றோர்கள் வந்து என்னையா பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அதை ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பொண்ணு தோளில் கை போடுறாரு, அந்த பொண்ணு அந்த கை எப்படி எடுத்து போட்டுருது. ஆக அந்த பொண்ணுக்கு அது விருப்பம் இல்லை. நீ பெரிய ஸ்டாராக இருக்கலாம், ஒன்றும் என்னை தொடணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை, சில சமயங்களில் ஒரு நிறைய தடவை ஒரு கதை ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன். கிளார்க் கேபிள்னு ஒரு நடிகர், ஹாலிவுட் நடிகர், கிங் ஆஃப் ஹாலிவுட்னு பேர் ஒரு, அவர் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் பிரபலமாக இருந்த காலத்தில். ஒரு நாலஞ்சு டேபிள் தாண்டி ஒரு பொண்ணு உட்காந்து தனியாக அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. திடீர்னு அவள் எந்திரிச்சு போய் ஹோட்டல் மேனேஜர்கிட்ட, கிளார்க் கேபிள் என்னை தொந்தரவு பண்ணுறாருன்னு. என்னம்மா சொல்கிறாரு, என்னால் தாங்கிக்க முடியல. உடனே அவர் பொண்ணை கூட்டிக்கிட்டு கிளார்க் கேபிள்கிட்ட போய், சார் நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்டாரு, நீங்கள் வந்து அந்த பொண்ணை ஏன் சார் தொந்தரவு பண்ணுறீங்க? கிளார்க் கேபிளை பார்த்துட்டு, நான் பொண்ணை தொந்தரவு பண்ணுறேன்னா நான் இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நான் பார்க்க கூட இல்லை, இந்த பொண்ணையே பார்க்கலன்னு. என்னமோ உன்னை பார்க்கவே இல்லைங்கிறார். அதுதாங்க எனக்கு தொந்தரவாக இருக்குது. அவர் என்னை தொடுல, என்னை பார்க்கல, என்னை அக்கறை அக்கறை காட்டலைங்கிற அளவுக்கு நான் எனக்கு மனசு உடஞ்சி போச்சு அப்படின்னு.
அதுக்காக இப்போ ஏக்கப்படுறாங்க.
அது அது மாதிரி அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இருக்குது. சில நடிகர்கள் தொட்டா போதுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் பெற்றோர்கள் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணணுங்க. இப்போ பெற்றோர்கள் இல்லை, சின்ன பொண்ணாக இருந்த விஷயம் தெரியாமல் தொட்டுச்சுன்னு கூட நீங்கள் குற்றச்சாட்டு கொண்டு வரலாம். பெற்றோர்கள் முன்னிலையிலும் அவரே சொல்கிறார். அப்படி இருக்கும்போது அது எப்படி குற்றமாக்க முடியும்? அப்படி அது தப்பாக இருந்தால் அவங்க பெற்றோர்கள் அப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இதுக்கு வழக்கத்துக்கு மாறான இதை பண்ணி நீ யார் என் பொண்ணை தொடுறதுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லலையே. அப்புறம் இவர் ஏன் துடிக்கிறாரு? சரியில்லையே.
ஓகே.
கேட்டீராகவும் கேஸ் தான். அன்றைக்கி அவங்க கேட்டபோது நான் இதுதான் சொன்னேன். அவங்க யாரோ ஒரு பெண்ணாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு என்னை வற்புறுத்தி இந்த மாதிரி எடுத்தாரு சொன்னாங்க கேஸ். விருப்பப்பட்டவங்க இருக்கிறாங்க, அவங்க ஜாலியாக இருந்தால் அதை வீடியோ எடுத்த நீங்கள் தான் த தவறான ஆசாமி, உங்களை தான் உள்ள தள்ளணும்னு.
அப்போ இந்த மாதிரி போக்சோ வழக்கு அப்படிங்கிறது இந்த காரணத்துக்காக கொண்டு வர்றது
பாதிக்கப்பட்டவர்கள் கேஸ் கொடுக்கணுங்க இந்த விஷயத்தில். இதில் எல்லாம் நம்ம வந்து போக்சோ வந்து போனவன் வந்தவங்களாம் போட முடியாது. நான் கூட தான் இங்கே உட்காந்துட்டு எல்லாத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதை அதெல்லாம் உடனே எடுத்து போட்டு போக்சோவில் என்ன ஒன்று தள்ளிடுவீங்களா? எந்த கல்லூரி ஆசிரியரும் இருக்க முடியாது, ஒருத்தன் வேலை பார்க்க முடியாது. பஸ்ஸில் போகும்போது ஒரு பொண்ணு மேலே இடிச்சு போடுவோம், போக்சோவில் போட்டுருவீங்களா? ஸ்டாண்டிங்கில் போகும்போது இதெல்லாம் வந்து போகும்.
இல்லை, அப்போ ஒரு அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களா?
ஒரு பேச பேரை கெடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இந்த அரசியல் சரியாக வராது. அண்ணா மேலே அப்படி தான் வந்து ஒரு நடிகையோட சேர்த்து அண்ணாவை பற்றி பேசும்போது அண்ணா சொன்னார், எனக்கு இந்த அரசியல் தேவையில்லைன்னார். எனக்கு இதை இதை வச்சுட்டு என்னை வெளுத்த முடியும்னு நினச்சின்னு நீ ட்ரை பண்ணு. காங்கிரஸ்காரர் அசிங்க அசிங்கமாக கா அண்ணாவை பற்றி பேசுனாங்க, கவலையே பட்டுக்கல. உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ என்ன பண்ணுறேங்கிறது உன்னை பற்றி, அவங்க தலைவரை பற்றி அவருக்கு சில ஐயா உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது, நாங்கள் யாரும் பேசுறதில்லை. அது உன்னை உன்னுடைய அந்தரங்கங்கள் எனக்கு தெரியும். அந்த உன்னுடைய அந்தரங்கத்தை நான் பேசி நான் உன்னை தோக்கடிக்க அவசியமே இல்லை. நீ ஆட்சி நடத்துகிற லட்சணத்தை வச்சு, நீ பண்ணுற ஊழல்களை வச்சு, நீ பண்ணுற தவறுகளை வச்சு, ஆட்சியில் நடத்துகிற தவறுகளை வச்சு உன்னை நான் வீழ்த்த முடியும், எனக்கு இது தேவையில்லைன்னார்.
ஓகே.
அப்புறம் தான் அடங்குனாங்க.
அப்போ வேல்முருகன் இந்த மாதிரி பேசியிருக்கிறது அப்படிங்கிறது
இது தேவையில்லாத பாலிடிக்ஸ். vijay கட்சியில் வந்து அவருடைய க கட்சி நடத்துகிற முறையில் எவ்வளோ தவறுகள் இருக்குது, எவ்வளோ குறைபாடுகள் இருக்குது, எவ்வளோ விமர்சனங்கள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இதை எடுக்கக்கூடாது. இது தே என்னன்னா பெண்கள், அதாவது பெண் விஷயத்தை எடுத்தாங்க தாய்மார்களுக்கு அப்படியே இழுத்துறாங்கன்ற நினப்பில் போகிறாரு, தப்பானபடி. இதே மாதிரி தான் பழனிசாமி வந்து ஆராசா மேலே ஒரு கூட்டத்தை கொண்டு வந்தார். என்னை தப்பான வழியில் பிறந்த பென்ற பிறந்தவன் சொல்கிறாரு, எங்கள் அம்மா தப்பானவங்களா அப்படின்னு மேடம் அடிக்க ஏற் கேட்டார். அப்போ என்னை டிவியில் கேட்டாங்க, ஆராசா ஒரு தடவை தான் சொன்னார். மேடைக்கு மேடை ஏறி எங்கள் அம்மா தப்பானவளா எங்கள் அம்மா தப்பானவளான்னு ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு வர்றாரு. இவர் தான் அவங்க அம்மா பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காரு.
இதுதான் அரசியல்.
இந்த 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 கேவலமான அரசியல் தேவையா உங்களுக்கு? அது தேவை. அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். இந்த பெண் விஷயத்தை நீங்கள் எடுக்கும்போது அது ரெண்டு பக்கமும் பாயும். அந்த பெண் வந்து நான் எப்போயும் அவங்ககிட்ட கேட்டேன்னு கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, உங்கள் கதை ஓவர்.
அப்போ இதில் வந்து அதிகம் பாதிப்படையக்கூடியது வந்து வேல்முருகன் தான்.
வேல்முருகன் இல்லை, வேல்முருகன் எதிர்பார்க்குற ப இது வராது, அந்த ரிசல்ட் வராது. அதை தான் நான் சொல்கிறேன்.
ம்
இதை வச்சுட்டு இப்போ தாய்மார்களெல்லாம் vijay வந்து மகா மோசமான ஆள் அப்படின்னு நீங்கள் உருவாக்க பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் தான்.
ம்
உங்களை அது உங்களை தான் தாக்கும்.
ஓகே, இப்போ அதை மாணவிகளே அக்செப்ட் பண்ணிக்கும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது கோர்ட்டில் தான் கேட்பாங்க, இந்த எந்த வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, அவ்வளோதான் கேள்வி.
பட் இந்த விருது வழங்கும் விழா அதுல வந்து மாணவிகளே இந்த மாதிரி இது பண்றது அப்படிங்கிறத குறித்து வந்து வேல்முருகன் அவர்கள் பேசியிருந்தார்ல, அதற்கு இப்ப வேல்முருகன் தரப்புல இருந்து ஒரு பதில் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இது எப்படி போக்சோக்குள்ள வரும்? இது லிட்டரலா வந்து அவதூறு கருத்துக்களை பரப்புனாங்க அப்படின்னா அதுக்குள்ள வேணாலும் வரும், ஆனா போக்சோக்குள்ள வராது அப்படிங்கிற மாதிரி.
போக்சோவில் வராது. நான் நானும் அதான் சொல்கிறேன், போக்சோவில் வராது. போக்சோவில் வந்து அந்த பெண் பெண் வந்து க இது பண்ணணும். பெண்ணோ பெண்ணோடைய சின்ன பொண்ணாக இருந்ததுன்னா அவருடைய பெற்றோர்களோ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் போக்சோவில் வரும். இது வந்து அவ vijay மேலே கேவலப்படுத்துறதுக்காக போட்ட வழக்கு தான் இது. வந்து அது அவர் எதிர்பார்த்தது கிடைக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓகே, இப்போ அரசியலுக்குள்ள வர்றப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது அப்படிங்கிறது இப்ப இயல்பாயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இன்றைக்கி அரசியல் அது என்னைக்கு இந்த கேடி ராகவனுடைய ப்ளூ ஃபில்மை வச்சுக்கிட்டு அரசியல் கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கே கேவலத்துக்கு போயிடுச்சு. என்னைக்கு இந்த பாஜக உள்ளே நுழைஞ்சதோ அரசியல் வந்து கொள்கை அடிப்படையில் இப்போ பேசுறதில்ல, இந்த மாதிரி ஒழுக்க குறைவான எங்கள் காலத்துக்கு அடிப்படையில் சொல்கிறேன். இன்றைக்கி அதெல்லாம் வந்து இன்றைக்கி அதெல்லாம் பேசுனா சிரிக்கிறாங்க. இந்த இன்றைக்கி வந்து க பொண்ணு கன்னத்தில் முத்தம் கொடுக்குறதெல்லாம் இன்றைக்கி சர்வசாரமாக நடக்குது.
அரசியல் இல்லைப்பா.
அது எல்லா இடத்துலையுமே தான். ஒரு பரிசு கொடுக்கும்போது கன்னத்தில் இது பண்ணுறாங்க. அவங்களே கேட்குறாங்க, இது பெரிய ஸ்டார் இருந்தாக்கா எனக்கு பாராட்டு தெரிவித்தா போதும், எனக்கு கன்னத்தில் முத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்குறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். மேடைகள்லேயே நடக்குது, டிவியில் காட்டுறாங்க, எல்லாமே நடக்குது.
ம் ஓகே,
அதனால் இன்றைக்கி அந்த கலாச்சாரம் மாறி போச்சு. இன்றைக்கி இப்போ கல்லூரி இந்த கல்லூரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எங்களுக்கு அதை நாங்கள் இதெல்லாம் க என்னன்னு கூட கேட்குறது இல்லை.
பழகிடுச்சா?
எங்கள் காலம் வேறு. நான் எதாவது பெ பெருசாக பேசுனா, சார் உங்கள் வயசாகி போச்சு sir, oh time for you to leave the வேர்ல்டுங்குதுங்க. Not leave the college, leave the world. உலகத்தை விட்டே போகிற டைம் வந்துருச்சு, நீ இன்னும் இருந்துட்டு உயிர் எடுக்காது. இன்றைக்கி அதெல்லாம் பேச முடியாது. இன்றைக்கி அதெல்லாம் பேச முடியாது. புடவை கட்டுற பொண்ணை காட்டுங்களேன் பார்க்குறது, அவ்வளோ பேசுகிறீங்களே.
ம்
பேருக்கிற ஆயாவிலேருந்து கிழவி வரல யாராவது புடவை கட்டிக்கிட்டு இருக்காங்களா? இன்றைக்கி உடை வந்து இப்போ சல்வார் கமீஸ் வந்து தேசிய உடை ஆயிடுச்சு.
அப்போ வந்து ஒரு நடிகர் ஒரு பொதுவெளிக்கு வர்றப்போ இவங்களுடைய பழக்க வழக்கங்களும் சற்று மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
கலா அன்னைக்கு இருந்த கலாச்சாரம் அந்த அந்த க கல்ச்சர் வேறங்க.
இல்லை, அதான் வேல்முருகன் அவர்கள் சொல்றாரு, இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற பெண்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறது, அதுவும் பெற்றோரை வச்சே நடந்துக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில சரி?
அது அவங்க பெற்றோர்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன? இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணுங்கிறது பெற்றோருக்கு தெரியாதா? வேல்முருகன் சொல்லி தான் அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்களா? கலாச்சாரத்துக்கு வேல்முருகன் வந்து அதை இது அத்தாரிட்டி ஆகிட்டாரா? இது தேவையில்லாத விஷயம். கவர்ச்சி படம் வராத பத்திரிக்கை ஏதாவது இருக்குதுங்களா? கதாநாயகி அந்த நடிகை தானே விரும்பி தானே கொடுக்குறா.
ஓகே,
கவர்ச்சி பேப்பர் வாங்குறது நிறுத்தி போடுறீங்களா? இப்போ இப்படியெல்லாம் போட்டுக்கிறீங்கன்னு வேல்முருகன் கேஸ் போடுவாரா பெண்களை கவலைப்படுத்தினாங்கன்னு? நான் ஏதோ பேச போய் எனக்கு அது அப்படி தானே விசாகா கமிட்டியில் கூப்பிட்டாங்க. போஸ்ட் கொடுத்தா பரவாயில்லைங்களான்னு கேட்டேன்.
ம்
கோர்ட்டில் பேசாமல் விட்டாங்க.
ஓகே,
அந்த ப இன்னும் ஒரு பத்திரிகையில் எழுதுனாங்க, இப்போதான் வழக்கில் மாட்டியிருக்கிறார் காந்தராஜன் போட்டாங்க. நீ கவர்ச்சி படம் போட்டு உன்னை பார்த்துக்கிறேன்னு, அவ்வளோதான் அது. நீ எதை வச்சு பொழப்பு நடத்துகிற? நீ போட்டால் பரவாயில்ல, நான் பேசினா தப்பா, ஃபோட்டோ போட்டு அவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு உன் மேலே என் கேஸ் போடலன்னு கேட்டேன். கோர்ட்டில் தான் சொன்னேன் நான். என்ன நல்லா தெரிஞ்சவர் அவர். இது இந்த அரசியல் நமக்கு வேணாங்கிறது என்னுடைய சின்ன ஆலோசனையாக சொல்லிக்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.